டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். ஒரு பாடசாலை, அந்த பாடசாலையிலே மிக சிறப்பான ஒரு ஆசிரியர், மாணவர்களின் மனங்களிலே இடம் பிடித்த ஒரு ஆசிரியர், தன்னுடைய கடமையை சரியாக செய்தால் தனக்கு கிடைக்க வேண்டிய எல்லாம் கிடைக்கும் என்பதை நம்புகின்ற ஆசிரியர். தன்னுடைய மாணவர்களுக்கு தான் சிறப்பாக கற்பித்தால் தன்னுடைய சொந்த பிள்ளைகளுக்கு வேறு யாரோ ஒரு ஆசிரியர் சிறப்பாக கற்பிப்பார் என்பதை நம்புகின்ற ஆசிரியர். இவ்வாறான சிறப்பான எண்ணங்களை கொண்ட ஆசிரியர்கள் நிச்சயமாக சிறப்பாகத்தான் கடமையாற்றுவார்கள். இந்த ஆசிரியரும் சிறப்பாக கடமையாற்றி கொண்டிருக்கின்றார். ஆசிரியர் என்று அல்ல, எந்த ஒரு பணியாளரும் மிகச் சிறப்பாக கடமையாற்றினால் அந்த நிறுவனங்களிலே சில பிரச்சனைகள் தோன்றுவது உண்டு. ஒருவர் மிகச் சிறப்பாக கடமையாற்றினால் அதனை பார்க்கின்ற அந்த நிறுவனத்திலே பணியாற்றுகின்ற ஒரு சிலருக்கு அவர் மீது பொறாமை வரும். இது இயல்பாகவே நடக்கின்ற ஒரு விடயம்தான். ஒரு சாதாரணமாக பணியாற்றி கொண்டிருப்பவருக்கு எந்தவித பிரச்சனையும் வராது. சிறப்பாக பணியாற்றுவதற்கு சில பிரச்சனைகள் தோன்றும். அவரின் மீது ஏற்படுகின்ற பொறாமையின் காரணமாக ஒரு சிலர் வேண்டாத கதைகளை எல்லாம் கட்டி விடுவார்கள். இவ்வாறாக இந்த ஆசிரியரை பற்றியும் ஒரு சிலர் ஒரு சில வேண்டத்தகாத கதைகளை கட்டி விடுகிறார்கள். ஆனால் அந்த ஆசிரியர் அதை பற்றியும் அத்தனை தூரம் கவலைப்படவில்லை. இவர்கள் பொறாமையினால் இவ்வாறு செய்கிறார்கள், நான் என்னுடைய கடமையை சரியாக செய்தால் இறைவனால் எனக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைக்கும் என்று நம்புகின்றார். தன்னுடைய கடமையை தொடர்ந்தும் சரியாக செய்கின்றார். அதே நேரம் இந்த கதை கட்டிவிடுபவர்கள் கட்டுகின்ற கதைகளை காது கொடுத்து கேட்டு அவர்கள் எதிர்காலத்திலே அவ்வாறாக பேச முடியாதபடி தன்னுடைய செயற்பாடுகளை இவர் மிக சிறப்பாக வடிவமைத்துக் கொண்டு செயற்பட்டு கொண்டிருக்கிறார். இவ்வாறு இருக்கையிலே அவருக்கு ஒரு நாள் ஒரு கடுமையான தலைவலி ஏற்படுகின்றது. தலைவலி ஏற்பட்டதும் இவர் வைத்தியசாலைக்கு செல்கின்றார். வைத்தியசாலைக்கு சென்றதும் அங்கே வைத்தியர் இவரை பரிசோதித்து, உங்களது உடலை நாங்கள் முழுமையாக பரிசோதிக்க வேண்டும், நீங்கள் நாளை இந்த வைத்தியசாலையிலே வந்து விடுதியிலே தங்கியிருந்து, ஓட் என்று சொல்லப்படுகின்ற அந்த விடுதியிலே தங்கியிருந்து ஒரு நாளிலே நாங்கள் உங்களது உடலை பரிசோதித்து விட்டு உங்களை திருப்பி அனுப்புகிறோம் என்று அந்த வைத்தியர் சொல்கின்றார். இவரும் சரி என்று சொல்லி அடுத்த நாள் போய் அந்த விடுதியிலே அந்த ஓட்டிலே அனுமதி பெற்று தங்கிக் கொள்கின்றார். இவரது உடலின் தேவையான பரிசோதனைகள் எல்லாம் செய்யப்படுகின்றன. இரத்த அழுத்தம், குருதியுள்ள குருதியில் உள்ள சீனியின் அளவு, கொலஸ்ட்ரால் அளவு, இவ்வாறு தேவையான எல்லாம் பரிசோதிக்கப்பட்டு இப்பொழுது அறிக்கைகள் எல்லாம் மிக விரைவாக பெறப்பட்டு இப்பொழுது வைத்தியர் இவரை அழைக்கின்றார். அழைத்து, உங்கள் உடலை பரிசோதித்த பொழுது உங்களுக்கு எந்த விதமான நோயும் இல்லை, ஆனால் கொலஸ்ட்ரால் மாத்திரம் உங்களது உடம்பிலே அதிகரித்து விட்டது, அதற்கான காரணம் தெரியவில்லை, நீங்கள் உங்கள் உணவு பழக்கத்தை கொஞ்சம் மாற்றிக்கொள்ள வேண்டும், சில உணவுகளை தவிர்க்க வேண்டும், சில உணவுகளை அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அந்த ஆசிரியருக்கு ஒரு ஒரு துண்டு ஒன்றை கொடுக்கிறார் அந்த டாக்டர், அந்த வைத்தியர். அதில் எழுதப்பட்டிருக்கிறது என்ன உணவுகளை தவிர்க்க வேண்டும், என்ன உணவுகளை சேர்த்து கொள்ள வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. அவர் அதையெல்லாம் பார்த்துவிட்டு தன்னுடைய வீட்டுக்கு செல்கின்றார். வீட்டுக்கு சென்றதும் தனக்கு கொலஸ்ட்ரால் நோய் இருப்பதாகவும் வைத்தியர் இவ்வாறு சொன்னதாகவும் அவர் சொல்கின்றார். அவரது மனைவியும் சரி, நீங்கள் இனி கவனமாக உணவு பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள், மருந்துகளை போட்டுக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்கள் அந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ள தயாராகிறார்கள். மறுநாள் இவர் பாடசாலைக்கு செல்கின்றார். பாடசாலைக்கு சென்றதும் மாணவர்கள், வகுப்பறைக்கு சென்றதும் மாணவர்கள் ஆவலுடன் கேட்கிறார்கள், இரண்டு மூன்று நாட்களாக நீங்கள் பாடசாலைக்கு வரவில்லை, ஏன் வரவில்லை என்று சொல்லி கேட்கிறார்கள், ஆவலுடன் கேட்கிறார்கள். இவர் தனக்கு கொஞ்சம் தலையிடி இருந்ததாகவும் வைத்தியசாலைக்கு சென்று அங்கே அனுமதிக்கப்பட்டு உடலின் அனைத்து பகுதிகளையும் பரிசோதித்ததாகவும் தனக்கு கொலஸ்ட்ரால் நோய் இருப்பது வைத்தியரால் கண்டுபிடித்து சொல்லப்பட்டிருப்பதாகவும் சொல்கிறார். மாணவர்கள் சரி என்று கேட்டுவிட்டு போய்விட்டார்கள். அப்பொழுது இவருக்கு ஒரு எண்ணம் ஏற்படுகிறது, கொலஸ்ட்ரால் என்பது எவ்வளவு ஆபத்தான நோய் என்பது மாணவர்களுக்கு தெரியாதுதானே, அதனால் தானே அவர்கள் அதை சாதாரணமாக எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள் என்று எண்ணிக்கொண்டு இவர் அன்று வீட்டுக்கு சென்று விட்டார். மறுநாள் இவர் பாடசாலைக்கு சென்று வகுப்பறையிலே கற்பித்து முடித்து வகுப்பை விட்டு வெளிக்கிடுகின்ற பொழுது ஒரு மாணவி தயங்கி தயங்கி அவருக்கு அருகிலே செல்கின்றார். சென்றதும் என்ன என்பது போல அவர் பார்க்கின்றார். அவள் ஒரு சிறிய ஒரு கண்ணாடி போத்திலே ஒரு தயக்கத்துடன் ஆசிரியரிடம் எடுத்து கொடுக்கின்றார். அவரை கைகளில் வேண்டாமலே என்ன இது என்று சொல்லி கேட்கின்றார். சார், இதை கிரீன் டீ என்று சொல்லுவார்கள், ஒரு பச்சை தேயிலை, கிரீன் டீ என்பது ஒரு பச்சை தேயிலை, கிரீன் டீ என்று சொல்லுவார்கள். இது கொலஸ்ட்ரால் வருத்தத்துக்கு மிகவும் நல்லது என்று சொல்லி என்னுடைய அப்பா பாவித்து வருகின்றார். நான் அவரிடமிருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு கிரீன் டீயை உங்களுக்காக வாங்கி கொண்டு வந்தேன் என்று சொல்லி ஆசிரியரின் கைகளிலே அதை கொடுக்க இருக்கிறார். ஆசிரியர் அதை வாங்கவில்லை. கிரீன் டீ நல்லது என்பது எனக்கும் தெரியும், வைத்தியர் சொல்லி இருக்கின்றார். நான் அதை நானே கடையில் வாங்கி பாவிக்கின்றேன், நீ இதை உன்னுடைய தந்தையிடமே திருப்பி கொண்டு சென்று கொடு என்று சொல்லிவிட்டு மகிழ்ச்சியுடன் வீட்டுக்கு செல்கின்றார். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்றே நம்புகின்றேன். சில வேளைகளிலே சிறுவர்கள் நாங்கள் புரிந்து கொள்வதிலும் பார்க்க மிக சிறப்பான செயற்பாடுகளிலே ஈடுபடுவார்கள். முதல் நாள் இந்த ஆசிரியர் யோசித்தார், சிறுவர்களுக்கு கொலஸ்ட்ரால் நோயை பற்றி தெரியாது, அதனால் தான் அவர்கள் அதை பற்றி அத்தனை தூரம் அக்கறை எடுக்கவில்லை என்று யோசித்தார். ஆனால் மறுநாளே அவருடன் கேட்கின்ற ஒரு சிறுமி அந்த கொலஸ்ட்ரால் நோய்க்கான ஒரு முக்கியமான மருந்தாக பயன்படக்கூடிய கிரீன் டீயை அந்த ஆசிரியருக்காக கொண்டு வருகின்றார். ஒரு ஆசிரியர் தன்னுடைய சேவையை சிறப்பாக செய்யும் பொழுது நடக்க வேண்டிய விடயங்கள் எல்லாம் சிறப்பாக நடக்கும் என்கின்ற பாடத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.